Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் vallarai keerai keerai kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து எங்கள் வீட்டில் வளர்த்து வச்சுக்கிறது தாங்க. வல்லாரைக்கீரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு கீரைங்க. இப்போ இந்த கீரைகளை நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இதை வந்து காம்போடையும் பறிக்கலாம், இல்லை இந்த மாதிரி மேலோட கிள்ளி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மேலோட கிள்ளி எடுக்கும்போது நம்மளுக்கு அதை க்ளீன் பண்ணுற வேலை எதுவுமே இருக்காதுங்க. இதை அப்படியே தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்க வேண்டியதாங்க. இதுதாங்க நாட்டு வல்லாரை. இந்த வல்லாரைக்கீரையில் எல்லா சத்துக்களும் மிகுதியாக இருக்குதுங்க. இந்த வல்லாரை கிடைச்சா மிஸ் பண்ணாத சமைச்சு சாப்பிடுங்க. இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து லேசாக வறுத்தா போதுங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். இப்போ நம்ம இது கூட வந்து மிளகாய் பொடியும் சேர்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி இது கூட சேர்த்துட்றேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நல்லா பருப்பு வேகிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை விசில் போட்டுடலாங்க. குக்கர் வந்து ஒரு ஆறு ஏழு விசில் வச்சிங்கன்னா எல்லாமே நல்லா குழஞ்சி வந்துடுங்க. நம்ம வந்து கடைஞ்சி விட அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா குழஞ்சி வந்துருச்சு. எதையுமே வந்து நம்ம கடைஞ்சி விடணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிற வல்லாரைக்கீரையை இது கூட சேர்த்துக்கலாங்க.
கீரை வேகிறதுக்கு மூடி போட்டு விசில் போட தேவையில்லைங்க. ஓப்பன்லேயே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்தில் கீரை வந்து நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ கீரை வேகட்டும், நம்ம அதுக்குள்ளே தேவையானதை ரெடி பண்ணி வந்துடலாம். ஒரு கடாயில் ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா செவுக்க வறுக்கணுங்க. படபடன்னு பொரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுது. இந்த நேரத்தில் பொடி பண்ணி வச்ச சோம்பை வந்து சேர்த்துடலாங்க. இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிடும். ரொம்பவே ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மெத்தடில் செஞ்சால். இது கூடவே வந்து இப்போ ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை வந்து நசுக்கி சேர்க்க போகிறோங்க. பூண்டை நசுக்கிட்டு கலக்கி விடாதுங்க, அப்படியே மேலேயே இருக்கட்டும். அடுத்தது ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அது கூடவே பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு தாளிச்சிக்கலாங்க. இப்போ தாளித்து கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்து தான் அந்த பூண்டு மேலே வந்து சேர்த்துருங்க. பூண்டு மேலே சேர்க்கும்போது ஒரு வாசனை வந்து கிடைக்கும். அப்போ கூட்டு வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அடுத்தது வாசனைக்கு கொஞ்சம் மல்லித்தழையை சேர்த்துடலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்த உடனே கூட்டு வந்து தயாராகிடுங்க. அருமையான vallarai keerai keerai kootu ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.